ஓ பிரசாந்த், என்ன நீங்கள் Maaman படத்துக்கு வந்து நெகட்டிவிட்டி ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க? படம் உங்களுக்கு பார்க்க தெரியலைங்க. படத்தில் எவ்வளோ சூப்பரான விஷயம் தெரியுமா? என்ன கமர்ஷியலான படம் தெரியுமா? சும்மா நீங்கள் பாட்டி நல்லா இல்லை அது இல்லைன்ட்டுங்கிறீங்க அப்படின்னு திட்டலான்னு தான் நான் பார்த்தேன். பட் ஆனால் சத்தியமாக நான் திட்ட முடியாது. அவர் சொன்னதில் உண்மையிலே நிறையா விஷயம் வேலிடான பாயிண்ட்டு. அவர் டிடி நெக்ஸ்ட் நடிச்சாருங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. உண்மையிலே அந்த படம் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த படமும் நல்லா வந்திருக்க வேண்டிய படத்தை வந்து இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது கிடையாது, நிறையா பேர் சொன்ன விஷயத்த ஏன் இவர் கிரிஞ்சு ஃபெஸ்ட்னு சொன்னார் அப்படின்னு நான் ஒரு நாள் பூரா வெயிட் பண்ணி எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் பார்த்துட்டு தான் வரேன். அதாவது என்னன்னா, ஒரு ப்ளூ சட்டையும் சில சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு என்னமோ இவங்க சொல்கிறது கரெக்டு தான். இங்கே பாருங்களேன், ஒரு குழந்தையோட ஆட்டிடியூட் பிஹேவியரை நீங்கள் கரெக்டாக வளர்த்தணும், சரியா? அது என்ன, எது சொன்னாலும் செய்வேன், எது சொன்னாலும் பண்ணுவேன்னா அது என்ன ஒரு அர்த்தம்? அதாவது செல்லங்கள் எல்லாருமே வந்து அக்கா பசங்க பிள்ளைங்க எல்லாம் தான் வளர்த்துறோம். முறைகள் செய்யறது, சீர் வரிசை வேற லெவலில் திறமை எல்லாம் பண்ணுறோம். இல்லை என்னன்னா இந்த மாதிரி எது என்ன சொல்றது, எதுனாலும் வந்துட்டு பண்ணுறதுன்னா, நான் ஸ்கூலுக்கு போகிறேன், ஏன்னா அந்த வாத்தியார் அப்படி பண்ணாரு, மாமா வந்து அந்த வாத்தியார் கைங்களை வந்து உடச்சிருவியா குழந்தை சொல்கிறேன்ட்டு அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அப்படிலாம் கிடையாது. குழந்தைகளை சரியான முறையில் வந்து நீங்கள் வளர்த்தி இது பண்ணீங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ Maaman படத்தில் வரக்கூடிய அந்த பையனோட கேரக்டர் நல்லா நடிச்சிருக்க அப்படியே தவிர, பட் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது பெரும்பாலும் எங்கேயும் இருக்காது. ஏன்னா பேரண்டிங்கோட கண்ட்ரோலில் கரெக்டாக வச்சிருப்பாங்க, சரிங்களா? அதே போல் சரி இதெல்லாம் விடுங்க, அந்த பையன் அந்த மாதிரி பண்ணுறான். செகண்ட் ஹாஃப்ல வந்து பயங்கரமான ஒரு எமோஷ்னல் அப்படின்னு வைக்கணும். அந்த எமோஷ்னலி கிரிஞ்சு மாதிரி வச்சிருக்கீங்க. ஏன் தெரியுமா? இதோடைய குமுறல் எங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக வந்து உட்காந்து அப்படியே ஃபேமிலியோட பார்த்துட்டு ஒரு விஸ்வாசம் மாற, ஒரு சூரிய வம்சம் மாற, இந்த மாதிரி படங்களெல்லாம் ஒரு ஃபேமிலியோட பெரிய ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு வானத்தை போல நீங்களே பாருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நிறையா படங்கள் இருக்குது, சரியா? அப்படியெல்லாம் இருக்குன்ட்டு வந்தா செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியா பெருசாக இருந்திருக்க வேண்டிய இந்த படத்தை குடும்பங்கள் ஏதோ பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பிரசாந்த், நீங்கள் சொன்னது கரெக்டு தான். மாறன் சொன்னதும் ப்ளூ சட்டை சொன்னதுலையும் தப்பு இல்லை. நான் என்றைக்குமே இவங்களை வந்து நான் திட்டுவேன், கழுவி ஊற்றிடுவேன், நான் என்னையா படம் இவங்க சொன்னால் கேட்டுருவானா அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி அவங்க வேலிடான பாயிண்ட்டை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது Maaman படத்தை பார்க்கலாம், பார்க்காமலாம் கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்த வந்து கமர்ஷியலாக நம்ம பார்த்தாலும் கூட அதெல்லாம் ஏற்றுக்க முடியாத விஷயம், ஓகேவா? டிடி நெக்ஸ்ட் லெவலில் லாஜிக் இல்லாமல் பார்க்குறோம், அதெல்லாம் ஓகே. அது ஒரு காமெடியாக வந்து ஒரு காமெடி ஜோனர், பேய் ஜோனர், அது வேற விட்டுருங்க. கமர்ஷியல் என்ன, அநேகமாக சூரி வந்து அடுத்த எஸ்கேவாக மாற போகிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Thank you.